வணக்கம் தோழர்களே. இங்க என்ன சிக்கல்னா, நம்ம அண்ணன் vijay சிக்கி சீரழியறதே அவருடைய பொழப்பா போச்சுங்க. முதல்ல எப்ப பார்த்தாலும் வாழ்த்து சொல்லிட்டு இருப்பாரு. அதனால தமிழக வாழ்த்து கழகம்னோ, கரண்ட் கம்பியில தொங்கிட்டு இருந்தானுங்க தம்பிங்கெல்லாம், அதனால தமிழக தற்குறி கழகம்னோ, இப்போ போட்டோஷாப் கழகமா மாறி இருக்கு. ambedkarக்கு மாலை போடணும் நேத்து நினைவு நாள், உங்க கொள்கை தலைவர் அது என்ன பண்ணிருக்கணும், நேரா போய் ஒரு மாலையை போட்டிருக்கணும் இல்லையா? நேரா தான் போக முடியல. ஏற்கனவே ambedkarக்கு மாலை போட்ட மாதிரி போட்டோ இருக்கும்ல, அதையாவது போட்டு அறிக்கை வெளியிட்டு இருக்கணும். ரெண்டும் இல்லாம போட்டோஷாப் பண்ணி அசிங்கப்பட்டுட்டு இருக்காரு அண்ணன் vijay. அண்ணன் விஜய்க்கெல்லாம் இதெல்லாம் புதுசாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டுல vijay அவர்களுடைய tamilaga vetri kalagam பெருசா அறுத்து தள்ளிரும், 2026 ஆட்சியை பிடிச்சிருவோம், பூச்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு உருட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, கட்சியில எல்லா பக்கத்துலயும் கழட்டி விட்ட ஆளுகளை பூரா புடிச்சிட்டு வந்து போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துல ஃப்ரெஷ்ஷா கட்சியில மட்டும் அந்த கட்சியில தான் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்றது விஜயை தவிர யாரும் இல்லைங்க. எல்லாரும் 56 கட்சி மாறினவங்க தான். நேத்து நேரம் சேர்ந்த sengottaiyan இருக்கட்டும், நம்ம அண்ணன் நாஞ்சில் சம்பத்தா இருக்கட்டும், எல்லாருமே 56 கட்சி மாறினவங்களா வச்சுக்கிட்டு இது முதியோர் இல்ல மாதிரி வேற கொண்டு போயிட்டு இருக்காங்க. சரி, பட்டு திருந்தட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு என்ன கவலை அப்படின்னா, நேற்று ambedkar அவர்களுடைய நினைவு நாள், அதுக்கு நீங்க ஒரு மாலை போடணும். நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, பழைய போட்டோவை எடுத்து போட்டு கூட ambedkarஉடைய நினைவை நாங்கள் நினைவு கூறுகிறோம், ambedkar வழியில் நடப்போம் எழுதியிருக்கலாம். இல்ல, போட்டோவே வேணாங்க, ஒரு அறிக்கையா உங்க படத்தை போட்டு ambedkar படத்தை இந்த பக்கம் போட்டு ஒரு அறிக்கையா வெளியிட்டிருக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான வழி. நம்மலாம் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நம்ம அப்படிதான் நினைவு கூறுவோம், அஞ்சலி செலுத்துவோம். இப்படி எளிமையான வழிகள் பல இருக்கும்போது நம்ம ஜி என்ன பண்ணியிருக்காரு, அண்ணன் vijay அவங்க கூட இருக்கான் பாருங்க, விர்ச்சுவல் வாரியர்ஸ். நீங்களாவது கொஞ்சம் தற்குறித்தனம் இல்லாம திருந்துங்கய்யா. அண்ணனை கொண்டு வந்து கோர்த்து விடுறதே இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு பொழப்பா போச்சுங்க. கடைசியில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, எடிட் பண்ணியிருக்கிறாங்க. ambedkar போட்டோவை தனியாக வச்சு, ambedkar போட்டோ தனியாக இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை தூக்கி போட்டு, அதில் அண்ணன் மாலை பிடிச்சிக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒரு மாலை போடுற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு அதை எடிட் பண்ணி அதை போட்டு அண்ணன் என்ன எழுதிட்டாரு, இன்று எங்களுடைய அலுவலகத்தில் ambedkarக்கு மாலை போட்டு அஞ்சலி செலுத்தினோம் அப்படின்னு எழுதிவிட்டார். இது எவ்வளோ பெரிய பொய்யுங்க. நீங்க போட்டோஷாப் பண்ணியிருக்கீங்க, எடிட் பண்ண போட்டோவை வச்சுட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க. ஆனா என்ன எழுதுனீங்க மேல, நாங்க எங்கள் தலைமை அலுவலகத்துல இருக்கிற ambedkarஉடைய புகைப்படத்துக்கு நாங்க மாலை போட்டோம். ஏன்? ambedkarஉடைய சிலையே இருக்குல்ல, உங்க தலைமை அலுவலகத்துல ambedkar சிலையே இருக்கு. நீ யோகியனா இருந்தா சிலைக்கு தானே மாலை போட்டிருக்கணும். நீங்க எதுக்கு போட்டோ வச்சு போடுற மாதிரி ஆக்ஷனை போடுறீங்க? இது என்ன அயோக்கியத்தனம்? ஏங்க, முத்துராமலிங்கனாருக்கே நீங்க போய் போட்டீங்க இல்லைங்க, அப்ப ambedkarக்கு போடலன்னா அதுக்குள்ள இருக்கிற அரசியல் என்ன?
நீங்க கிள்ளுக்கிறிய நினைக்கிறீங்களா புரட்சியாளரை? அப்ப என்ன உங்க அரசியல் இருக்கு? என்ன உங்க சித்தாந்த தெளிவு இருக்கு? ஒரு பொய்ய வந்து எப்படி அசிங்கமா பொய் சொல்லி மாட்டிக்கிறீங்க? இப்ப இந்த கரூர்ல 41 பேர் இறந்தாங்க இல்லையா? அப்படியே அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டு போலீஸ் தான் எங்களை விரட்டி விட்டுருச்சுன்னு சொல்றது. அப்புறம் 3 நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டு விடுறது. விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்ற பேர்ல எல்லாருக்கும் காசை தட்டி விட்டு எங்க அண்ணன் நல்லவர், மெலிஞ்சிட்டாரு, ஒல்லி ஆயிட்டாரு, சாப்பிடல, பைத்தியம் மாதிரி இருக்கிறாருன்னு புலம்ப விடுறது, அழுக விடுறது. எதுக்கு இந்த நடிப்பும் நாடகம்? யார் உண்மையா இருக்கிறாங்களோ அவங்க தான் தலைவர்கள். யார் உண்மையா இருக்காங்களோ அவங்க தான் காலத்தால வென்றெடுக்கப்படுவார்கள், வரலாற்றுல வென்றெடுக்கப்படுகிறவரா இருப்பாங்க. உங்களை மாதிரி எடுத்ததுக்கெல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்கிற ஒரு ஆளு காலத்தால் புறக்கணிக்கப்படுவார்கள். அதுல அண்ணன் சொன்ன இன்னொரு பெரிய புரட்டு, ambedkar இனுடைய வழியில், சமூக நீதி வழியில், சமத்துவ வழியில், சகோதரத்துவ வழியில் மதச்சார்பின்மையை பேணி பாதுகாப்போம். பா சாமி, நீங்க பேணியெல்லாம் பாதுகாக்க வேண்டாம், அந்த கவலை உங்களுக்கு எதுக்கு? நீங்க உங்க சோழியை பார்த்துக்கிட்டு இருந்தாலே எல்லாம் அது பாட்டுக்கு பேணி இருக்கும். உண்மையை சொல்றேன். சமூக நீதினா என்னன்னு தெரியுமா? உங்க கட்சிக்காக உங்க இயக்கத்துக்காக 20 வருஷமா போஸ்ட் ஓட்டுனவனை காசு கேட்டு அவன் தலித்துன்றதுக்காக புறக்கணிச்சிங்களா? அதுக்கு பேர் தான் சமூக நீதியா? ஒரு தலித்து பெண்ணா அவ்வளவு வேலை பாக்குறாங்க, அவங்கள பா தே அப்படின்னு சொன்னீங்களே, சாதியை சொல்லி அசிங்கப்படுத்துனீங்களே, அந்த பொண்ணு மேடையில நின்று கதறி கதறி பேசினாங்களே, எவ்வளவு ஆதங்கத்தை கொட்டினாங்க. இன்ன வரையும் ஒரு பயம் போய் கேட்கலையே. தலித்துகள்ன்றதுக்காகவே எங்களை புறக்கணிக்கிறாங்கன்னு எத்தனை இளைஞர்கள் பேட்டி கொடுத்தாங்க, அது சம்பந்தமா சத்தம் கூட போடலையே நீங்க. அண்ணன் vijay பேசவே இல்லையேங்க. இப்ப தலித்துகள் குறித்த உங்க பார்வை என்ன? சமூக நீதி குறித்த உங்க பார்வை என்ன? எல்லாருக்கும் சமமான அங்கீகாரம், எல்லாருக்கும் சமமான வாய்ப்புகளை உருவாக்குவது, அது எதையுமே செய்யல. நீங்க காசை பிடிங்கி தின்னுட்டு இருக்கான் உங்க கட்சிக்காரன், அதை தடுக்க கூட முடியல உங்களால. இதுல ஊழலை ஒழிப்போம், அதை ஒழிப்போம், இதை ஒழிப்போம்னு உருட்டி விடுறீங்க. எது சமூக நீதி? அதுல அண்ணன் ரம்ஜான் அன்னைக்கு எல்லாருக்கும் கூப்பிட்டு விருந்து வச்சு நான் தான் சிறுபான்மையினுடைய தேவதூதன், நான் தான் பாதுகாவலன்னு உருட்டினார்ல. நேத்து என்ன நாள்? பாபர் மசூதி இடிச்ச நாள். ஒரு சின்ன இடத்துல கூட அதை பத்தி மென்ஷன் பண்ணலங்க. அதை கண்டிக்கிறோம், இனிமேல் இந்தியாவுல இது போன்ற ஒரு சம்பவம் நடக்க விட மாட்டோம், நாங்க சமூக ஒற்றுமையை பாதுகாப்போம், மத நல்லிணக்கத்தை பாதுகாப்போம் அப்படின்னு பேசியிருக்கணுமா இல்லையா? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாளுங்க, தெருவுல போய் நின்று நம்ம போராடிட்டு இருக்கோம். அண்ணன் ஒரு வார்த்தை கூட போடல. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! நீங்க தான் சிறுபான்மையருடைய பாதுகாவலரா? ஏங்க 5 நாளா மதுரை பத்தி எரிஞ்சிட்டு இருக்குங்க. ஒரு பயங்கரவாத கும்பல், ஒரு மதவாத கும்பல் ஒரு பெரிய முயற்சி செய்து அங்க ஒரு அசாதாரண சூழ்நிலையை உருவாக்கி இருக்கு. ஒரு கட்சியினுடைய தலைவனுடைய பொறுப்பு என்ன?
இதை உடைச்சு காலி பண்ணிட்டு நிக்கிறதானுங்க. அதை நீங்க செய்யவே இல்லையே. வேடிக்கையில பாத்தீங்க, ஒரு அறிக்கை கூட குறைஞ்சபட்சம் விடலையே. உங்களுடைய கொள்கை எதிரி தானே பாஜக. நீங்க என்ன பண்ணிருக்கணும்? பாஜகவுக்கு எதிராக அறிக்கை விட்டுருக்கணும். உங்க இளைஞர்களை தூண்டி மாவட்டம் தோறும் இதை எதிர்த்து போராட்டம் நடத்தியிருக்கணும். கடுமையா வெளியே வந்து நீங்களே அதற்கு எதிராக போராட்டம் நடத்தியிருக்கணும். அப்பதானே நீங்க உண்மையான மக்களுக்கான தலைவன். ஆனா நீங்க மத பிரச்சனை வரும்போது வாயை மூடிக்கிறீங்களேன்னா, சிறுபான்மை மக்கள் நசுக்கப்படும் போது, அவங்க ஒடுக்கப்படும் போது வேடிக்கை பாக்குறீங்களேன்னா, இது என்ன மாதிரியான அரசியல்? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நீங்க சாதி ரீதியாவும் எப்படி பாக்குறீங்க? ஒரு பக்கம் தலித்துகளை ஒரு கிள்ளுக்கிற மாதிரி பாக்குறீங்க, இன்னொரு பக்கம் கவின் போன்றவருடைய படுகொலை இன்ன வரையும் நீங்க வாயை திறக்கலையே. கஸ்டடி டெத்துல இறந்த அஜித்குமார் வீட்டுக்கு ஓடுனீங்கல்ல, போனது தப்பு கிடையாது, போகணும். அதுபோல கவின் வீட்டுல போய் ஒரு ஆறுதல் சொல்லிட்டு சாதி பிரச்சனைக்கு எதிராக நான் நிப்பேண்டா, சாதியா இருக்கிறவன் என் கட்சியில இருக்காத அப்படின்னு சொல்லுங்களே. அந்த தில்லு இருக்குல்ல, உங்களுக்கு தான் லட்சக்கணக்கில் மக்கள் திரள்றாங்களே. சாதியற்ற சமூகத்தை மாத்தணும்னா நீங்க அதை முன்னெடுக்கணுமா இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாதி பிரச்சனை வரும்போது வாயை முடிக்கிறீங்க, ஏன்னா எல்லா சாதி ஓட்டும் உங்களுக்கு வேணும். மத பிரச்சனை வரும்போது வாயை முடிக்கிறீங்க, ஏன்னா உங்களுக்கு எல்லா மதத்துடைய ஓட்டும் வேணும். இது ஓட்டு பிச்சைங்க, இது ஓட்டு பிழைப்பு. இதுவா ஒரு அரசியல் தலைவருடைய அடையாளம்? இப்ப இந்த அரசியல் தலைவர் எப்படி தன்னை சரி பண்ணிக்கணும்? இந்த அடிப்படை அரசியலும் அறிவும் இல்லையே உங்களுக்கு. அப்ப சிறுபான்மை மக்கள் அவமானப்படுகிற போதும் புறக்கணிக்கப்படுகிற போதும் அவங்கள பயமுறுத்தி ஓரத்துல ஓரங்கட்டன்னு நினைக்கும் போது நீங்க வேடிக்கை பாக்குறீங்க. தலித் மக்கள் படுகொலை செய்யும் போது வேடிக்கை பாக்குறீங்க. குறைந்தபட்சம் சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துறதுக்கு சிறப்பு சட்டம் கொண்டு வாங்க அப்படின்னு கேட்க முடியலையே உங்களால. நாங்க தெருவில் நின்று போராடுறோம், ஆனா உங்களால அதை கேட்க கூட முடியல. ஏன்? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்போ உங்களுடைய ரோல் என்ன? உங்களுடைய நோக்கம் என்ன? சாதாரணமா உட்காந்து ஊரை ஏமாத்தி ஓட்டு போட்டா முதலமைச்சர், இல்லாட்டினா சினிமா நடிகர் அப்படின்னு போயிடலாம்னு நினைக்கிறீங்க. என்ன அதுங்க இது நியாயமா? இப்படி அசிங்கமா சிக்குவீங்களா? ambedkar உக்கு மாலை போடுறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? மாலை போடாட்டாலும் பரவாயில்லைங்க, ஒரு அறிக்கை வெளியிட்டு போ. அதுல என்ன நீங்க சமூக நீதியை காக்க போறீங்க? சமூக நல்லிணக்கத்தை பேணி பாதுகாக்க போறீங்க? போனே அசிங்கமா அம்பலப்பட்டு கேவலப்பட்டு நிக்கிறீங்க. இதோடையாவது நிறுத்திக்கங்க, இல்லைன்னா ரொம்ப அசிங்கப்பட வேண்டியிருக்கும். ஓரமா போங்க.